அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நினைவாற்றல் இழப்பதை எப்படி தடுப்பது அப்படின்றத பற்றி ஒரு சின்ன வழிகாட்டி. இதில் கொஞ்சம் விரிவாக இருக்கும். ஆனால் ஏன்னா நினைவாற்றல் இழப்புன்றது எல்லாருக்கும் வர்றது. நமக்கு வராட்டாலும் குடும்பத்தில் யாருக்காவது இல்லைன்னா நம்மளோட நண்பர்கள் குரூப்பில் யாருக்காவது வரும், பார்த்துருப்பீங்க. அதனால் இதை கொஞ்சம் தெளிவாக பேசலாம் அப்படின்ட்டு இந்த வீடியோ போடுறோம். நம்பர் 1 நினைவாற்றல்னா என்ன? சில சமயங்களில் சாவி இங்கே வச்சோம், அப்புறம் சிலரோட பேரை மறந்துடுறது, ஒரு ரூம்குள்ளே போயிட்டு எதுக்கு வந்தோன்றது மறந்துடுறது. இது சாதாரணமாக ஏற்படுற பயம். தினசரி மறதிகள் இந்த மாதிரி இருக்கிறது ஒரு ரொம்ப கவலைக்குரிய விஷயம் கிடையாது. எல்லாருக்கும் ஏற்படக்கூடிய விஷயங்கள் தான். ஆனால் ஒன்று நினைவு ஆற்றலை புரிந்து கொள்றதுல இந்த சில சமயங்களில் இதை விட இப்போ சொன்னேன் இல்லைங்களா, அந்த சாவியை மறக்கிறது, பேரை மறக்கிறது, ஒரு ரூம்குள்ளே போயிட்டு ஏதாவது பண்ணணும்னு நினைப்போம், எதுக்கு போகணுன்றது மறந்துடுவோம். அதை அடுத்து முக்கியமான வாழ்க்கையோட விஷயங்களையே சில நேரம் மறந்துடுவோம். அது ஏன் நடக்குது, அது எப்படி பாதுகாக்கிறது, அதை பற்றி தான் இந்த காணொலியில் கொஞ்சம் விரிவாக பேச போகிறோம். நினைவாற்றல் இழப்புனா என்ன? நினைவாற்றல் இழப்புன்றது memory loss. அது ஒரு நோய் கிடையாது, இது ஒரு அறிவுரை தான். இது எப்படி நடக்குதுன்றது தெரிஞ்சுக்கிறதுக்காக நினைவாற்றல்னா என்னன்னு பார்க்கலாம். அதுல ரெண்டு விதமான நினைவாற்றல் உண்டு. குறுகிய கால நினைவாற்றல், நீண்ட கால நினைவாற்றல். குறுகிய கால நினைவாற்றல்னா ஷார்ட் டேர்ம் மெமரி. அது என்னன்னா ஃபோன் நம்பரை ஞாபகம் வச்சுக்கிறது, மளிகை கடையில் வாங்க வேண்டிய பொருள்களை ஞாபகம் வச்சுக்கிறது, இந்த மாதிரி இருக்கிறது குறுகிய கால நினைவாற்றல். இது சில சமயங்களில் வயசு ஆக ஆக இந்த மாதிரியான விஷயங்கள் மறக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. நீண்ட கால நினைவாற்றல் என்னன்னா அது நிரந்தரமான தகவல்களை சேர்த்து வச்சுக்கிறது. குழந்தை பருவத்தில் உள்ள நினைவுகள், நீங்க சிலது கத்திருப்பீங்க, அதை பற்றியான ஸ்கில்ஸ் ஞாபகம் வச்சுக்கிறது, அப்புறம் பொதுவான உண்மைகள், அது நீண்ட கால நினைவாற்றல். நினைவாற்றல் பற்றி பேசும்போது பெரும்பாலும் நீண்ட கால நினைவாற்றலை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இதில் நல்ல செய்தி என்னன்னா சில வாழ்க்கை முறை தேர்வுகளை சரியா பண்ணோம்னா இந்த நினைவாற்றல் இழப்பை நம்ம தவிர்க்க முடியும் அல்லது குறைக்க முடியும்.
அதுக்கு முக்கியமான காரணம் வந்து ஆரோக்கியமான உணவு. உங்களோட மூளை வந்து ஒரு உயர்திறன் செயல்திறன் கொண்ட உறுப்பு. எந்த ஒரு உயர் செயல்திறன் கொண்ட உறுப்புக்கும் அதுக்கு சரியான எரிபொருள் தேவை. அதே மாதிரி மூளைக்கு வந்து முக்கியமான எரிபொருள்ன்றது வந்து நல்ல ஊட்டச்சத்துக்கள் வந்து தேவை. இப்போ மூளைக்கு சிறந்த உணவுகள் என்னன்னு பார்க்க போறோம். அதுல ஒரு 4 குரூப் வந்து இருக்கு. அதுல ஒன்று வந்து ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள், ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ். இது என்ன பண்ணுதுன்னா வந்து மூளை செல்களோட கட்டுமான தொகுதிகளுக்கு வந்து மிக முக்கியமானது. இது உடல்ல வந்து உற்பத்தி ஆகிறது கிடையாது. அதனால வந்து கட்டாயம் உணவுல வந்து சேர்த்துக்கணும். சரி, எந்தெந்த உணவுல வந்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இல்லைன்னா ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில மீன் வகைகள், சேமன், காணாங்கழுத்தி, மத்தி, அந்த மாதிரியான மீன்களில் வந்து இது அதிகமாக இருக்கு. அப்புறம் வால்நட், ஆலி விதை, ஃபிளாக்ஸ் சீட்ஸ், சியா விதைகள், இதுலையும் வந்து இது அதிகமாக வந்து. ரெண்டாவது குரூப் என்னன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பேர். இது என்ன பண்ணுதுன்னா வந்து மூளையை வந்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்றதுல அதனால வர சேதங்கள்ல இருந்து அது காப்பாற்றும். இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எதுல இருக்குன்னா பெர்ரி பழங்கள், ப்ளூபெர்ரி, ஸ்ட்ராபெர்ரி, இல்லைன்னா டார்க் கிரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ், அடர் பச்சை இலை காய்கறிகள், கீரை, கிரீன் டீ, அப்புறம் வந்து டார்க் சாக்லேட். டார்க் சாக்லேட் சாப்பிடும்போது ரொம்ப அதிகமாக சாப்பிட வேண்டாம், அதில் பயன்கள் கொஞ்சமாக சாப்பிட்டாவே வந்துடும். அது நிறையா சாப்பிட்டீங்கன்னா அதோட பேட் எஃபெக்ட்ஸ் நமக்கு வந்துடும். மூணாவது குரூப் வந்து பி வைட்டமின்ஸ். பி வைட்டமின்லையும் குறிப்பாக B6, B12, folate, அது வந்து நரம்போட செயல்பாட்டிற்கும் மூளை சுருக்கத்தை தடுப்பதற்கும் வந்து மிக முக்கியமானது. அது எதில் இருக்குன்னா வந்து முழு தானியங்கள். முழு தானியங்கள்னா வந்து இந்த ரிஃபைன்டு இல்லாமல், இந்த வெள்ளை அரிசி அந்த மாதிரி இல்லாமல் வந்து பழுப்பு அரிசி, கருப்பு அரிசி, சிவப்பு அரிசி, அந்த மாதிரி முழு தானியங்கள், பீன்ஸ், பயறுகள், வெண்ணெய் பழம், வாழைப்பழம், அதிலெல்லாம் வந்து இந்த பி வைட்டமின்ஸும் ஃபோலேட்ஸும் இருக்கும். அடுத்தது வந்து மத்திய தரை கடல் உணவு முறை, மெடிட்டரேனியன் டயட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மெடிட்டரேனியன் டயட்டில் வந்து என்னென்னா பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள், பீன்ஸ், நட்ஸ் மற்றும் ஆரோக்கியமான கொழுப்புகள் அதெல்லாம் வந்து உண்டு. அதுவும் வந்து உங்கள் மூளைத்திறனை வந்து நல்லா வச்சுக்கும். சரி, இப்போ வந்து மூளைக்கு நன்மை பயக்கும் உணவுகளை பற்றி பேசிட்டோம். எந்தெந்த உணவுகளை வந்து கட்டுப்படுத்த வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைவுற்ற கொழுப்புகள் உள்ள பொருட்கள். நிறைவுற்ற கொழுப்புகள்னா சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ். அதில் வந்து சிவப்பு இறைச்சி, ரெட் மீட், அப்புறம் வந்து முழு கொழுப்புள்ள பால், ஃபுல் டைரி, அது வந்து அப்படி மாட்டுப்பால் சாப்பிட்றது அந்த மாதிரி. அப்புறம் வந்து டிரான்ஸ் ஃபேட்ஸ் இல்லைன்னா டிரான்ஸ் கொழுப்புகள். அதுக்கான சரியான தமிழ் பதங்கள் இல்லை, அதனால அதை அப்படியே யூஸ் பண்ணுறோம், டிரான்ஸ் கொழுப்புகள். அது எதில் இருக்கும்னா வந்து பொரித்த மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுகளில் இருக்கும். இன்னொன்று அதிகப்படியான சர்க்கரை, சுகரி ட்ரிங்க்ஸ், இல்லை ஈவன் ஜூஸ் வந்து சாப்பிட்றதுனாலையும் இது வரலாம். பழங்கள் சாப்பிட்றதுனால வராது, ஏன்னா அதில் நார்ச்சத்து அதெல்லாம் வந்துடும். பட் ஜூஸாக சாப்பிட்டீங்கன்னா நிறைய சர்க்கரை வர்றதுக்கு நிறைய சான்சஸ் உண்டு. அது என்ன பண்ணும்னா இன்ஃப்ளமேஷன் காஸ் பண்ணும். அந்த இன்ஃப்ளமேஷனால் அந்த இரத்த நாளங்களில் அடைப்பு உருவாக்கி மூளைக்கு இரத்த ஓட்டத்தையும் கம்மிப்படுத்திடும். இப்போ உணவை பற்றி பேசியாச்சு. அடுத்து வந்து எக்ஸசைஸ் பண்ணுறது, உடல் செயல்பாடு. மூளை ஆரோக்கியன்றது வேற, உடல் மனம் அப்படி தனித்தனியான்னு கிடையாது. உடல் நல்லா வச்சுக்கிட்டா அது மூளை ஆரோக்கியத்தையும் வலுப்படுத்தும். அது என்ன எப்படி பண்ணும்னா வந்து உடற்பயிற்சி பண்ணுறதுனால உங்களோட ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். ரத்த ஓட்டம் அதிகரிக்கிறதுனால வந்து மூளைக்கு ரத்த ஓட்டம் அதிகமாகும். அதனால அதிக ஆக்சிஜன் போகும், அதிக ஊட்டச்சத்து இருக்கும். அதனால மூளை வந்து ஒரு ஆரோக்கியமான மூளையாக இருக்கும். இன்னொன்று என்னன்னா, எக்ஸசைஸ் பண்ணும்போது மூளை பெறப்பட்ட நியூரோட்ரோபிக் காரணி, அதனால பிரெயின் டிரைவ்ட் நியூரோட்ரோபிக் ஃபேக்டர் அப்படின்ற ஒரு புரதம் உற்பத்தி ஆகும். அது என்ன பண்ணும்னா அது மூளைக்கு உரம் போல செயல்படும். புதிய மூளை செல்களை வளர்ச்சியை வந்து அது தூண்டும், அதுக்கான தொடர்புகளையும் அதிகப்படுத்தும். அதனால வந்து எக்ஸசைஸ் பண்றதுனால the brain derived neurotrophic factor, அதுக்கு அப்படியே தமிழ் படுத்தணும்னா மூளை பெறப்பட்ட நியூரோட்ரோபிக் காரணி அப்படின்னு பேரு. அது வந்து இன்னும் மூளையை வந்து நல்லா வச்சுக்கும். இன்னொன்று வந்து இன்ஃப்ளமேஷன் கம்மியாகும். அதனால வந்து இன்ஃப்ளமேஷன் கம்மியாக இருக்கிறதுனால, இன்ஃப்ளமேஷன் அதிகமாக இருந்ததுன்னா உங்களுடைய மூளை நினைவாற்றல் குறைவு அதிகமாக வர சான்சஸ் இருக்குது.
சரி, என்ன மாதிரி உடற்பயிற்சி தேவை? இந்த நன்மைகளை பெறுறதுக்கு பெரிய விளையாட்டு வீரராக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏரோபிக் உடற்பயிற்சி வாரத்திற்கு 150 நிமிடங்கள் வந்து மிதமான ஏரோபிக் உடற்பயிற்சி இருந்தாவே போதும். அப்படின்னா என்ன? வேகமாக நடக்கிறது, சைக்கிள் ஓட்டுறது, நீச்சல் அல்லது நடனம் ஆடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள். 150 நிமிஷம்னா ஒரு நாளைக்கு 30 நிமிஷம், 5 நாளைக்கு 150 நிமிஷம். சின்ன குழந்தைங்களுக்கு இன்னும் அதிகமாக வேணும், 1 hour 60 நிமிஷம் எவ்ரிடே. இன்னொன்று வலிமை பயிற்சி, வாரத்துக்கு 2 இல்லைன்னா 3 நாள் வந்து வலிமை பயிற்சி, எடை தூக்குதல், அப்புறம் வந்து ரெசிஸ்டன்ட் பேண்ட் பண்ணுறது, ரெசிஸ்டன்ஸ் ட்ரைனிங், அதுவும் வந்து மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இதுக்கு வந்து எல்லாமே வந்து ஃபுல் ஃபோர்ஸில் ஆரம்பிக்கணும்னு அவசியம் கிடையாது. கன்சிஸ்டன்சி தான் இம்பார்ட்டன்ட். அப்படின்னா வந்து தினசரி பண்ணுறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். 15 நிமிஷத்துலேருந்து ஆரம்பிக்க, 15லேருந்து 30 நிமிஷம் மாற்றுங்க, அந்த மாதிரி. இல்லைன்னா வந்து காலையில் 15 நிமிஷம் பண்ணுங்க, மதியம் 15, சாயந்தரம் 15, அந்த மாதிரி பண்ணலாம். அடுத்த பாயிண்ட்டு மைண்ட் ஸ்டிமுலேஷன், மன தூண்டுதல். உங்கள் மூளையை வந்து தூண்டிக்கிட்டு இருந்தோம்னா அது வந்து நரம்பு மண்டல மீள்தன்மை நடக்கும். அதுக்கு பேர் நியூரோ பிளாஸ்டிசிட்டின்னு பேர். அது என்ன பண்ணும்னா வந்து மூளை திறனை அதிகமாக்கும், நினைவாற்றல் இழப்பை தடுக்கும். அது எப்படி பண்றது பார்க்கலாம். இது உங்கள் மூளையை சுறுசுறுப்பாக வைக்கிறதுக்கு சில ஒரு 4 வழிமுறைகள் சொல்ல போகிறோம். நம்பர் 1 வந்து என்னன்னா வந்து புதிய திறனை கற்றுக்கணும். அதாவது ஒரு நியூ ஸ்கில்ஸ் வந்து டெவலப் பண்ணணும். அது புது திறன்றது ஒரு புதிய மொழியா இருக்கலாம், ஒரு இசைக்கருவி வாசிக்கலாம், ஓவியமா இருக்கலாம், சமையல் பண்ணலாம், ஏதோ ஒன்று, ஒரு நாவல்ட்டி. அது பண்ணும்போது வந்து உங்களுடைய மூளை வளர்ச்சி அடையும். ரெண்டாவது வந்து புதிர்கள் மற்றும் மூளை விளையாட்டுகள். அப்படின்னா என்னன்னா குறுக்கெழுத்து புதிர்கள், சுடோகு, சதுரங்கம், வீடியோ விளையாட்டு, இதெல்லாம் பண்ணும்போது உங்களுடைய மூளை வந்து அந்த லாஜிக், அப்புறம் வந்து சிந்தனை, தர்க்கம், அதெல்லாம் வந்து நிறைய பயன்படுத்தும். அதனால வந்து மூளை வளர்ச்சியும் நன்றாக இருக்கும். மூணாவது வந்து பரந்த அளவில் ரீடிங், வாசிக்கிறது. பழைய நிறைய புத்தகங்களை படிக்கும்போது கவனத்தோட இது பண்ணீங்க, உங்கள் மூளை வந்து கற்பனை செய்யும். அது சில நீங்க படிக்கும் போதே வந்து உங்களுக்காக ஒரு ஐடியாஸ் வரும். அப்புறம் வந்து சிக்கலான தகவல்களை வந்து எளிமையாக பார்ப்பீங்க. அதனால வந்து மூளை தூண்டுதல் நடந்து கொண்டே இருக்கும்.
நாலாவது வந்து புதுமையான வழிகள். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து மளிகை கடைக்கு போகிறீங்கன்னா ஒரே டயத்தில் ஒரே மாதிரியே போயிட்டு இருக்கீங்க, இன்னும் அடுத்த தடவை போகும்போது வேற வழியில் போகணும். எப்பவுமே வந்து மூளைக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ மூளைக்கு வேலை கொடுக்கறதுக்கு நிறையா வகைகளை நம்ம சொல்லி கொடுத்துட்டோம். அது பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா மூளையை தூண்டிகிட்டே இருக்க முடியும். இது வரைக்கும் என்னென்ன பார்த்துருக்கோம்? நல்ல உணவு கொடுக்கறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, மூணாவது வந்து மூளைக்கு வேலை கொடுக்கறது. அடுத்தது வந்து தரம் வாய்ந்த தூக்கம். தூக்கம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நினைவாற்றலை கம்மி பண்ணுறதுக்கு தூக்கம் வந்து இம்பார்ட்டன்ட். எப்படி தூக்கம் வந்து ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூக்கம் தூங்கும்போது மூளை வந்து இன்ஆக்டிவாலாம் இருக்கிறது கிடையாது, செயலற்றவெல்லாம் இருக்கிறது கிடையாது. அது என்ன பண்ணுதுன்னா அன்றைக்கு அனுபவங்களை செயல்படுத்தும், புதிய நினைவுகளை நீண்ட கால சேமிப்பத்தில் வச்சிருக்கிறோம். அதில் நினைவாற்றல் ஒருங்கிணைப்பு, மூளை சுத்திகரிப்புன்னு ரெண்டு விஷயம் பண்ணுது. நல்லா அந்த இரவு தூக்கம் இருக்கும்போது அன்னைக்கு கற்றுக்கிட்ட தகவல்லாம் வந்து ஒழுங்கமைத்து ஒரு இடத்துல சேமிச்சு வைக்கும். போதுமான தூக்கம் இல்லைன்னா அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்காது. அடுத்தது வந்து மூளை சுத்திகரிப்பு. அது என்ன பண்ணுன்னா வந்து தூங்கும்போது அல்சைமர் நோய், அல்சைமர் நோய்னா நினைவாற்றல் இழப்பு நோய், அது தொடர்புடைய பீட்டா அமைலாய்டு என்ற புரதமும் ஒன்று இருக்கும். தூங்கும்போது அது வந்து டீடாக்ஸ் ஆயிரும். அப்படின்னா வந்து அது கழிவாயிரும். ஸோ மூளை சுத்திகரிப்பு நல்லா தூங்குறது போது நடக்குது. தூக்கமின்மை, இது நல்ல நாள்பட்ட தூக்கமின்மை, அது வந்து நினைவாற்றல் குறைபாடு மற்றும் அறிவாற்றல் குறைபாடுக்கு முக்கியமான காரணின்னு சொல்லலாம். சில எப்படி சிறந்த தூக்கத்திற்கான ஒரு என்ன அறிவுரைகள் இருக்குன்னா, ஒரு அட்டவணையை ஃபாலோ பண்ணுங்க. டெய்லி ஒரே சமயத்துல ஒரே டயத்துல போய் தூங்க, ஒரே சமயத்துல எந்திரிக்க பாருங்க. அதை வந்து ஒரு ரொட்டீன் ஆக்கிருங்க. அது வீக் டேயா இருந்தாலும் சரி, வீக்கெண்டாக இருந்தாலும் சரி, வார நாட்களாக இருந்தாலும் வார இறுதி நாட்கள்லையும் அதே மாதிரி செயல்படுத்துறது நல்லது. ரெண்டாவது வந்து உங்கள் படுக்கை அறையை வந்து நல்லா வச்சுருங்க. போனோன்னு தூங்குறது மாதிரி இருக்கணும், இருட்டாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும், குளிர்ச்சியாக இருக்கணும். அந்த மாதிரி தூங்குறதுக்கு முன்னாடி காஃபி சாப்பிட்றது, இல்லைன்னா வந்து மது அருந்துறது, அதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா வந்து இல்லைன்னா நல்ல தூக்கம் வராது. தூங்குறது வந்து பலவீனம் கிடையாது. சில கல்ச்சர்ஸ்ல வந்து தூங்கிட்டே இருக்கான்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது உண்மை கிடையாது. நல்ல தூக்கம் ஆரோக்கியமான மூளைக்கு நல்லது. இன்னொன்று என்னன்னா வந்து அடுத்தது வந்து மன அழுத்தத்தை நிர்வகித்தல்.
இப்போ வந்து உள்ள உலக சூழல்ல மன அழுத்தம் வந்து அது எல்லாத்துக்கும் வர வேண்டியது. அது ரெண்டு விதமான மன அழுத்தம் வந்து, குறுகிய கால மன அழுத்தம். குறுகிய கால மன அழுத்தம் வந்து ஷார்ட் டேர்ம் ஸ்ட்ரெஸ். அது வந்து நமது கவனத்தை இம்ப்ரூவ் பண்ணி கூர்மைப்படுத்துறதுக்கு டெஃபினட்டாக உதவும். ஆனால் அதே சமயத்தில் வந்து நீண்ட கால மன அழுத்தம் என்னன்னா மூளைக்கு வந்து பாதுகாப்பற்ற தன்மை கொடுக்கும். அதனால வந்து நினைவாற்றல் குறைவு இருக்கும், அறிவாற்றல் குறைவு வரும். நீண்ட கால மன அழுத்தத்தில் இருக்கும்போது உங்கள் உடல்ல வந்து கார்டிசோல் அப்படின்ற ஒரு ஹார்மோன், குறைந்த காலத்து கார்டிசோல் வந்து டெஃபினட்டா உதவி. ஆனா அதே அதிக நாள் கார்டிசோல் இருந்தா என்ன பண்ணுதுன்னா வந்து மூளையில் ஒரு பகுதிக்கு வந்து ஹிப்போ கேம்பஸ்ன்னு பேரு, அதை சேதப்படுத்தும். அந்த ஹிப்போ கேம்பஸ்ன்ற பகுதி தான் வந்து மூளையின் நினைவாற்றல் மையம். அதை வந்து சிறுசாக்கிடும். மன அழுத்தம் பெரும்பாலும் வந்து மோசமான தூக்கத்தினால வரலாம், ஆரோக்கியமற்ற உணவுனால வரலாம். அப்புறம் வந்து சமூக தனிமை, லோன்லினஸ், தனியா இருக்கிறது. இதெல்லாம் வந்து நினைவாற்றல் இழப்பதற்கான அபாய காரணிகள். சரி, மன அழுத்தத்தை எப்படி நிர்வகிக்கிறது? அதுக்கு ஒரு 4 வழிகள் பேச போறோம். ஒன்று வந்து நினைவாற்றல் மற்றும் தியானம். ஒரு நாளைக்கு சில சமயம் வந்து மைண்ட்ஃபுல்னஸ், மெடிடேஷன் அந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்களோட கார்டிசால் லெவல், கார்டிசால் அந்த ஹார்மோன் லெவல் வந்து கம்மியாகும். இன்னொன்று வந்து ஆழ்ந்த சுவாசம், டீப் பிரீதிங். ஆழ்ந்த சுவாசம் மேற்கொள்ளும் போது உங்களுடைய இதய துடிப்பு கம்மியாகும், உங்களுடைய பிளட் ப்ரெஷர் கம்மியாகும். மூணாவது வந்து பொழுதுபோக்கு. நீங்கள் விரும்பும் பொழுதுபோக்குகளை வந்து பண்ணலாம். அது பொழுதுபோக்குன்றது வந்து தோட்டம் போடுறதா இருக்கலாம், ஓவியம் வரைவதா இருக்கலாம், இசை கேட்பதா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு செல்ல பிராணியோட விளையாடுறதா இருக்கலாம், வாக் போறதா இருக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணீங்கன்னா உங்களுடைய மன அழுத்தம் குறையும். இன்னொன்று வந்து சோசியலைசேஷன், மற்றவர்களோட தொடர்பு கொள்ளுதல். உங்க ஃப்ரெண்ட்ஸோட பேசுறது, குடும்ப நண்பர்களோட பேசுறது, அது எல்லாமே உங்க மன அழுத்தத்தை குறைக்கும். அதனால வந்து உங்களுடைய மூளையின் நினைவாற்றல் செயல்பாட்டை வந்து தீவிரமா பாதுகாக்க முடியும். சரி, சோசியலைசேஷன் இல்லைன்னா லோன்லினஸ், தனியா இருக்கிறது, சமூகமயமா இருப்பதோட முக்கியத்துவம் என்ன? ஒரு சிம்பிளா தெரியும், ஆனா வந்து அது ஒரு சக்தி வாய்ந்த பங்கு உண்டு.
எப்படி சமூக தொடர்பு மூளை ஆரோக்கியத்தை பாதுகாக்குது அப்படின்போது, நீங்கள் மற்றவங்கள்ட்ட பேசும்போது உங்கள் மூளை வந்து கடினமாக தூணும். அவங்களோட எப்படி பேசுறது, ஒவ்வொருத்தர்கிட்டையும் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் பேசுவீங்க, அப்படி பேசுவோம். அதனால இந்த மூளை வந்து நல்லா வேலை பார்க்கும், தகவல்களை நினைவுபடுத்தும். இங்கே பார்த்தீங்களா, ஸோ ஒவ்வொருத்தருக்கும் வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து நம்ம ரிலேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து அறிவாற்றல் குறைபாட்டை வந்து குறைக்க உதவும், நினைவாற்றலை அதிகரிக்கவும் உதவும். எப்படி சமூகத்தன்மை, நினைவாற்றல் இழப்பு, dementia இதுக்கெல்லாம் என்ன இது இணைப்பு அப்படின்னா வந்து சமூக தனிமை, லோன்லினஸ் இருந்ததுன்னா வந்து நினைவாற்றல் இழப்பும் இருக்கும், அது வந்து டிமென்ஷியான்றதுக்கும் காரணியாக இருக்கும். டிமென்ஷியான்னா என்ன வந்து நினைவாற்றல் இழப்பு ஒரு நீண்ட காலமாக ப்ரோக்ரஸிவாக நடந்துருக்குன்னா அது பேர் டிமென்ஷியான்னு பேர். அதனால சமூக பிணைப்புகள் வந்து ஒரு முக்கியமான பாதுகாப்பு மூளை நினைவாற்றல் இழக்காமல் இருக்கிறதுக்கு. சரி, எப்படி சமூக ரீதியாக ஈடுபடுறது அப்படின்னீங்கன்னா சில விஷயங்களை பற்றி பேசணும். இல்லைன்னா வந்து புது ஊரில் போயிட்டீங்க அப்படின்னா வந்து ஒரு குழு இல்லைன்னா ஒரு கிளப்ல சேர்றது, அது நடைபயண குழுவாக இருக்கலாம், தன்னார்வ அமைப்பாக இருக்கலாம், இல்லைன்னா விளையாட்டு காடு விளையாட்டு குழுவாக இருக்கலாம். தன்னார்வ பணி பண்ணும்போது நிறைய நண்பர்களை சந்திக்கலாம், அவங்கள பற்றி பேசலாம், அவங்கள்ட்ட இருந்து நிறையா கற்றுக்கிறலாம். அந்த சவாலான பணிகள் பண்ணும்போது உங்களுடைய மூளை வந்து இன்னும் நல்லா வேலை பார்க்கும். நண்பர்கள் குடும்பத்தோட தொடர்புல இருங்க, எல்லாத்தையும் துண்டிச்சிடாதீங்க. அப்புறம் வந்து ஒரு ஊர்ல இருக்கும்போது காஃபி கடைக்கு போங்க, சமூக நிகழ்வுகளில் வந்து போய் கலந்துக்குங்க, நல்ல நண்பர்களை பாருங்க, அவங்களோட பேசுங்க. அது வந்து மூளை நினைவாற்றல் இழப்பை வந்து டெஃபினட்டாக குறைக்கும். கடைசியாக வந்து மருந்துகள் மற்றும் மருத்துவ நிலைமைகள். இப்போ நினைவாற்றல் எப்படி ஆரோக்கியமா இருந்தா பாதுகாக்க முடியுமோ அதே சமயத்துல வந்து சில நாள்பட்ட சுகாதார நிலைமைகளை வந்து சரி செய்வதன் மூலமும் உங்களுடைய நினைவாற்றலை பாதுகாக்க முடியும். அப்படின்னா என்னன்னா வந்து வந்து உயர் ரத்த அழுத்தம், high blood pressure. Blood pressure அதிகமாக இருந்ததுன்னா உங்களுக்கு நினைவாற்றல் குறையும், சீக்கிரமாகவே வந்துடும். அதனால பிளட் ப்ரெஷர் வந்து கண்ட்ரோலாக இருக்கிறது முக்கியமானது. ரெண்டாவது வந்து டயபெட்டிஸ். ரத்த சர்க்கரை அதிகமாக இருந்ததுன்னா அது வந்து ரத்த நாளங்களை பாதிக்கும், நரம்புகளை பாதிக்கும். அதனால உங்களுடைய நினைவாற்றல் கம்மியாகும். அதனால வந்து பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணணும், டயபெட்டிஸை கண்ட்ரோல் பண்ணணும். மூணாவது வந்து அதிக கொழுப்பு, LDL, கெட்ட கொலஸ்ட்ரால், அதையும் வந்து கம்மி பண்ணணும். இல்லைன்னா வந்து அது வந்து என்ன பண்ணுவோம்னா வந்து இந்த இரத்த நாளங்களுக்குள்ளே போய் அது செடிமெண்ட் ஆகி ஒட்டிக்கிட்டு அது வந்து மூளைக்கு போகிற பிளட் ஃப்ளோ ரத்தத்தை வந்து கம்மி பண்ணும். அதனாலையும் நினைவாற்றல் கம்மியாகும். அதனால வந்து பிளட் ப்ரெஷர் கம்மி பண்ணணும், சுகரை கம்மி பண்ணணும், அப்புறம் வந்து கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணணும். சில சமயங்களில் சில மருந்துகளினாலும் இந்த நினைவாற்றல் குறைவு ஏற்படலாம். தூக்க மாத்திரைகள், வலி மாத்திரைகள், மன அழுத்த எதிர்ப்பு மாத்திரைகள், ஆன்டிஹிஸ்டமின்ஸ், இதெல்லாம் வந்து எப்போ எடுக்கும்போது டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி எடுங்க. அப்புறம் வந்து சப்ளிமெண்ட், மூளை ஆரோக்கியத்திற்கான சப்ளிமெண்ட், நிறைய சப்ளிமெண்ட்ஸ் அவைலபிள். சில சப்ளிமெண்ட்ஸ் வந்து வைட்டமின் சப்ளிமெண்ட்ஸ், அதெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணலாம். சில நினைவாற்றலை அதிகரிக்கிற மாதிரி சப்ளிமெண்ட்ஸு இருக்கு. முக்கியமாக சொல்ல போனால் ஜின்கோ பிலோபா அப்படின்றது, அதுக்கான சயின்டிஃபிக் சப்போர்ட் எதுவும் கிடையாது இப்போதைக்கு, அறிவியல் சான்றுகள் எதுவும் கிடையாது. ஆனால் நிறைய சப்ளிமெண்ட்ஸ் கடைக்கு போனீங்கன்னா நினைவாற்றலை எப்படி அதிகப்படுத்துது, இதை சாப்பிடுங்க அப்படி இப்படின்ட்டு. எது சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு சாப்பிடுங்க. நிறையா சப்ளிமெண்ட்ஸுக்கு வந்து அறிவியல் சான்றுகள் கிடையாது. ஸோ இப்போது நிறைய விஷயம் பேசிட்டோம், எப்படி நினைவாற்றலை தடுப்பது அப்படின்ட்டு. ஸோ ஒரு மந்திர புல்லட், ஒரு மேஜிக் புல்லட் ஒன்றும் கிடையாது. ஆரோக்கியமான உணவுகள், ஆரோக்கியமான வாழ்க்கை முறைகள், இதெல்லாம் இருந்ததுன்னா வந்து நினைவாற்றலை குறைவதை வந்து தடுக்க முடியும். ஒரு சின்ன நினைவாற்றல் திட்டத்தை நம்ம பேச போகிறோம். ஒவ்வொரு நாளையிலும் 15 நிமிஷங்கள் நடக்க ஆரம்பிங்க. ஒரு காலை உணவுல வந்து ஒரு பெர்ரி பழத்தை சாப்பிட பாருங்க. அடுத்த மாதம் ஒரு புதிய சமையல் குறிப்பை முயற்சி பாருங்க. அப்புறம் ஒரு நிலையான படுக்கை நேரத்தை கடைபிடிங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணீங்கன்னாவே உங்களுக்கு மூளையை நல்லா பாதுகாக்க முடியும். ஒரு மாதிரி நாள் பார்த்தீங்கன்னா காலையில் வந்து ஓட்ஸோட சில பாதாம் பருப்புகளை சாப்பிட்றது, 20 நிமிஷம் விரைவான நடைப்பயிற்சி பண்ணுறது, மதியம் சமயத்தில் வந்து ஒரு புத்தகம் படிக்கிறது, அப்புறம் சாயந்தரம் வந்து நிறைய காய்கறியோட ஆரோக்கியமான உணவு சாப்பிட்றது, நண்பர்களோட குழாவுறது, அவங்களோட பேசுறது, இதெல்லாம் பண்ணீங்கன்னா வந்து உங்களுடைய மூளை நல்லா செயல்படும். அதனால நினைவாற்றல் குறைவை நம்ம தடுக்க முடியும்.
கடைசியில் அடிக்கடி கேட்கப்பட்ட கேள்விகள், அப்புறம் ஆதாரம். ஒன்று வந்து சில மறதிகள் வந்து முதுமையில இயல்பாக வர்றதா அப்படின்னு பார்க்கலாம். ஆமாம், சாவி எங்கே வச்சிங்கன்னு சில நேரம் மறந்துடுவீங்க. அப்புறம் வந்து சில நேரம் பேரை வந்து நினைவுபடுத்துறதுல சிரமம். இந்த மாதிரியான சிக்கல்கள் வயசு அதிகமாக வருவது உண்மைதான். ரெண்டாவது கேள்வி, இயல்பான மறதிக்கும் டிமென்ஷியாவுக்கும் என்ன வித்தியாசம்? இயல்பான மறதின்றது லேசா எப்பாவது ஏற்படும் தொந்தரவு. டிமென்ஷியான்றது என்னன்னா அன்றாட பணிகளில் வந்து தொடர்ச்சியா மற்றும் படிப்படியான நினைவு ஆற்றல் இழப்பை உள்ளடக்கியது. அது வந்து சில நேரங்களில் வந்து நீங்கள் ஒரு கடைக்கு போவீங்க, உங்களுக்கு திரும்பி வீட்டுக்கு வர தெரியாது. இன்னொன்று, வழக்கமான பணி செய்கிறதுலையும் சிக்கல். சில பண்ணிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு என்ன பண்ணீங்கன்னு உங்களுக்கு தெரியாது. இதுக்கு முன்னாடி அதை பண்ணியிருந்திருப்பீங்க, இப்போ வந்து பண்ண தெரியாது. சில ஸ்கில் செட்ஸ்லாம் முன்னாடி டெவலப் பண்ணியிருப்பீங்க, அதெல்லாம் திரும்ப வராது. அது வந்து பேர் தான் dementia அப்படின்னு பேர். அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா உடனே மருத்துவர்கிட்ட போய் பேசு. இப்போ வந்து மூளை பயிற்சி செயலிகள், ஆப்ஸ் இருக்கு. அதெல்லாம் உண்மையிலேயே பயனுள்ளதாக இருக்குமா? நிறைய ஆப்ஸ் ஒரு செயலிகள் வந்து மேம்படுத்த முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அது உண்மையிலேயே உங்களுக்கு வாழ்க்கைக்கு அர்த்தம் உள்ளதா எதுவும் பண்ணுமா அப்படின்னா வந்து இன்னும் அந்த கேள்விக்கு பதில் கிடையாது. சில நேரங்களில் நான் முன்னமே பண்ணியிருக்கலாம், இப்போ ரொம்ப லேட் ஆயிடுச்சு அப்படின்னு பார்க்கலாம். ஆக்சுவலி தொடங்க ஒருபோதும் தாமதம் கிடையாது. எப்போ உங்களுக்கு சரி உங்களுக்கு தெரியுதோ அப்போவே ஆரம்பிச்சிடலாம். அப்படி பண்ணுறதுனால உங்களுடைய மூளையை இன்னும் திறம்பெற்றதாக மாற்ற முடியும். அட்லீஸ்ட் அந்த நினைவாற்றல் குறைவை வந்து கொஞ்சம் கம்மி பண்ண முடியும். அப்புறம் வந்து கடைசியாக வந்து நினைவாற்றல் பயணத்திற்கு ஏதாவது ரெஃபரன்சஸ் இருக்கான்னு பார்த்தா அல்ஸ்ஹைமர்ஸ் அசோசியேஷன் அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்குது. அவங்க வந்து நிறைய தகவல்கள் ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து நேஷ்னல் இன்ஸ்டிடியூட் ஆன் ஏஜிங், அவங்களும் நிறையா நம்பகமான ஆராய்ச்சி அடிப்படையான தகவல்கள் வந்து கொடுக்குறாங்க. அப்புறம் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டாக வந்து உங்களோட டாக்டர்கிட்ட போய் எப்போவுமே கலந்து ஆலோசிங்க. அவர் வந்து உங்களுக்கு கஸ்டமைஸ்ட் ஆலோசனை கொடுப்பார். இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு முக்கியமான டாபிக், அதனால் கொஞ்சம் இந்த வீடியோ கொஞ்சம் விரிவாக ரொம்ப அதிகமான டைம் ஆயிடுச்சு. இது கட்டாயம் எல்லா தமிழ் பேசும் மக்களுக்கும் கடத்திடுங்க. அடுத்த காணொலியில் மீண்டும் காண்போம்.